வணக்கம். நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும். ஆமா, நெஞ்சிருக்கும் வரை அப்படிங்கிற படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் மார்ச் மாசம் மூணாம் தேதி அன்னைக்கு வந்த படம். அறுபத்தி ஏழுனா எழுபத்தேழு, எண்பத்தேழு, தொண்ணூத்தேழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, அப்புறம் ஒரு ஏழு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு இயக்குனர் ஸ்ரீதர்ங்கிற புதுமை இயக்குனருடைய படைப்பு வெளியாகி. புதுமை இயக்குனருடைய ஸ்ரீதருடைய நெஞ்சிருக்கும் வரை Sivaji sir, Muthuraman, K R Vijaya, V Gopalakrishnan நடிப்புல எல்லோருமே மிகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருக்கிற அட்டகாசமான ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற மிகச்சிறந்த படங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லப்படுகிற இப்படி ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற சொல்லப்படுகிறன்னு நெஞ்சிருக்கும் வரை பத்தி சொல்றதுக்கு அவ்வளோ விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு. அவ்வளோ விஷயங்களை ஸ்ரீதர் சார் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸ்ரீதர் சார் ஸ்ரீதர் சாருக்கு உயிர் தோழனாக இருந்து திரைக்கதையில வசனங்கள்ல பங்காற்றி கொண்டிருந்த சித்ராலயா கோபு சார். சித்ராலயாங்கிறது அவங்க கம்பெனி, ஸ்ரீதர் சாருடைய கம்பெனி, அவங்க சேர்ந்து பண்ணாங்க. அந்த சித்ராலயா கோபு அவர்களும் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் சாரோட சேர்ந்து அவங்க பண்ணின நெஞ்சிருக்கும் வரை மறக்க முடியாத ஒரு படம். சிவாஜி சாருக்கும் கே ஆர் விஜயாவுக்கும் இந்த படத்துல மேக்கப்பே இல்லைங்கிறது ஒரு புதிய தகவல். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவி தான். ஆனால் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவி படத்தை கவிதை போல பண்ணியிருப்பார் சிவாஜி சார், ஸ்ரீதர் சார், மெல்லிசை மன்னர், கே ஆர் விஜயம்மா, இப்படி எல்லோருமே ஒரு கவிதை மாதிரி இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஒரு ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிற படித்த பட்டதாரியாக இருந்து வேலை கிடைக்காம தள்ள அவ அவதிப்பட்டுட்டு இருக்கிற சிவாஜி சார், அவர் கூட இருக்கிற வி கோபாலகிருஷ்ணன், அந்த கூட்டத்துல வந்து இணைகிற முத்துராம், இவங்க மூணு பேரும் ஒரு K R Vijaya, K R விஜயாவுடைய அப்பா வந்து வி எஸ் ராகவன், அவங்க வீட்டில் ஒரு போர்ஷன், அவங்களே ஏழ்மையில இருக்கிறவங்க, அந்த வீட்டில் ஒரு சின்ன போர்ஷன்ல இவங்க மூணு பேரும் இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. வி கோபாலகிருஷ்ணனுக்கு வியாதி, நோய், நெஞ்சு பிரச்சனை அப்படின்லாம் இருக்கும். அதனால அவரை வீட்டில் வச்சுட்டு சிவாஜி சார் வேலைக்கு போய் அவருக்கும் சேர்த்து சாப்பாடு மருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ற தியாகமே உருவான அன்பே உருவன கொண்ட நண்பன். அன்பே உருவன கொண்ட நண்பர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப மியூசியத்துல பார்க்க முடியும் அப்படின்னு தான். நண்பர்களே இங்க குறைவு, இதுல அன்பே உருவன கொண்ட நண்பர்கள்ங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு இல்லையா? அப்படி தன்னுடைய நண்பனுக்காக, தன்னுடைய நண்பன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சிவாஜி சாருடைய கேரக்டர் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். முத்துராமன் வந்து சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து இருக்கும் அவருக்கு, ஆனா சொத்து கைக்கு வராது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வக்கீலுக்கு கூட காசு தர முடியல, வேலைக்கு ஏதாவது போகணும் அப்படின்ற சமயத்துல அவர் வந்திருப்பாரு. இப்படி ஒரு சூழ்நிலையில அவங்க மூணு பேர், Sivaji sir, V Gopalakrishnan, Muthuraman sir. அதே வீட்டில் வி எஸ் ராகவன், அவருடைய பொண்ணு கேரி. வாடகைக்கு கேட்டு நச்சு நச்சுன்னு நச்சரிச்சுட்டே இருப்பாரு வி எஸ் ராகவன். ஆனா பசிக்குது, சாப்பிட முடியல, சாப்பிடலைனாக்க சாப்பாடு கொடு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர், வித்தியாசமான ஒரு அன்பா அன்பான ஒரு கேரக்டர். இந்த மாதிரி சமயத்துல சிவாஜி சாருக்கு சின்னதா கே ஆர் விஜயா மேல ஒரு லவ் ஏற்படும்.
அந்த லவ் வந்து எப்படின்னாக்கா, அவர் ஒரு இடத்துல வேலைக்கு போவார், வி எஸ் ராகவன் ஒரு இடத்துல வேலைக்கு போயிருப்பாரு. சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு கே ஆர் விஜயா போகணும். அப்போ துணைக்கு நீங்களும் வாங்க, அங்கே எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க ரவுடிங்கெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது சிவாஜி சார் வந்து துணைக்கு போவார். அப்போ அங்கெல்லாம் ஒரு இடத்துல ரவுடிங்கெல்லாம் கிலா கலாட்டா பண்ணுவாங்க. இந்த ரவுடிகள் கலாட்டா பண்ணுறதுங்கிறது எல்லா இடத்துலையும் இன்றைக்கும் இருக்குது. ரவுடிகள் கலாட்டா பண்ணுறதுங்கிறது இன்னமும் இருக்குது. இன்னும் இப்போ சமூக வலைதளங்களில் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க ரவுடிகள், அவ்வளோ. வேற ஹைடெக்காக கலாட்டா பண்ணுறாங்க. அதான் சைபர் கிரைம்னு சொல்லுவோம். அங்கே ரோட்டில் திரியிறாங்க. ரோட்டில் இருக்கிற ஒரு நாலஞ்சு ரவுடிங்கெல்லாம் கே ஆர் விஜயாவை இது பண்ணுவானுங்க. இப்போ சிவாஜி சார் அடிக்க போய் அப்படி போய் இப்படி போய் ஆகி அதுக்கப்புறம் போவாங்க. அந்த அந்த இடத்துல ஒரு வீக்கட்டு ஒன்று இருக்கும். இப்படி ஒரு பாதை, இப்படி ஒரு பாதை. அந்த இப்படி ஒரு பாதையில் வந்து கே ஆர் விஜயா போகணும், இப்படி ஒரு பாதையில் அவர் சிவாஜி சார் போகணும். அப்போ நீங்கள் இதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க நான் போயிடுவேன், பயம் இல்லை அப்படின்னு கே ஆர் விஜயா சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு பயமாக இருக்குன்னா சொல்லுங்கள், நானும் கூட வரேன் அப்படின்னு சிவாஜி சார். இல்லை இல்லை போயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது கே ஆர் விஜயா இப்படி போகிற மாதிரியும் சிவாஜி சார் இப்படி போகிற மாதிரியும் காமிப்பாங்க. இது ஒரு அழகாக அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயமாகவும், இன்னைக்கெல்லாம் சினிமா பாணியில் சொல்லணும்னா ஒரு குறியீடாகவும் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தா முத்துராமன் அங்கே வந்துருவார். ஆனால் சிவாஜி சாருக்கு இந்த கே ஆர் விஜயா மேலே இருக்கிற காதல் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். கே ஆர் விஜயாவுக்கு சிவாஜி மேலே இருக்கிற மரியாதை கூடிக்கிட்டே இருக்கும். அந்த மரியாதையை சிவாஜி காதல்னு நினச்சிக்குவாரு. சிவாஜி காதலோடு பார்க்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க பாசம் அப்படின்றதாக மட்டுமே கே ஆர் விஜயா நினச்சிக்குவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அந்த பாட்டு. அந்த பாட்டை யாரால மறக்க முடியும் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல மெல்லிசை மன்னர் போட்ட மெட்டு கண்ணதாசன் அவர்கள் எழுதியது, டிஎம்எஸும் சுசீலாமாவும் பாடினது. அது எப்படி ஒரு இன்னைக்கெல்லாம் ஒரு பாட்டினுடைய ஒரு வரியை அமெரிக்கால எடுக்கிறாங்க, இன்னொரு வரியை அம ஐரோப்பால எடுக்கிறாங்க, இன்னொரு வந்து நைஜீரியால எடுக்கிறாங்க, இன்னொரு பாட்டை சிங்கப்பூர்ல எடுக்கிறாங்க. உக்காஸ்லா வாக்கியா பக்காஸ்லா வாக்கியான்னு கோடி கோடியா செலவு பண்ணி ஒரு பாட்டை பத்து இடங்கள்ல பதினஞ்சு இடங்கள்ல எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு இருட்டு, ஒரு தென்னை மர செட்டு, ஒரு உடஞ்ச படகு, ஒரு மணல் திட்டு, இருட்டு, சிவாஜி, கே ஆர் விஜயா, கேமரா, அவ்வளவுதான். படம் பாட்டு எடுத்தாச்சு. யாரு? புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் சார். முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கண்ணம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை. எப்பேற்பட்ட பாட்டு! அந்த படத்துல எல்லாமே புதுமை தாங்க. அதான் ஸ்ரீதர் சார், புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் சார். தயாரிப்பாளர் கம்பெனியை பத்தி சொல்லிட்டு இருந்த காலம், எம்ஜிஆர் சிவாஜின்னு சொல்லிட்டு இருந்த காலத்துல அதையெல்லாம் சுக்கு நூறாக்கி டைரக்டர்களை கொண்டாட வைத்த முதல் டைரக்டர் வந்து ஸ்ரீதர் சார். அதற்கு பிறகுதான் பாலச்சந்தர், பாரதிராஜா, பாக்யராஜா அப்படி இப்படின்னு வரிசையா வந்து அந்த படத்துல அப்புறம் என்ன ஆகும், முத்துராமன் வரப்போது முத்துராமனை கே ஆர் விஜயா காதலிக்க ஆரம்பிப்பாங்க. கே ஆர் விஜயாவும் முத்துராமனை காதல், ரெண்டு பேருக்குள்ளார ஒரு லவ்ஸ் ஒன்று வந்துடும். ஒரு கட்டத்துல இந்த விஷயம் வந்து சிவாஜிக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு கோபம் ஒன்று வரும். ஆனால் அதே சமயத்தில் புரிஞ்சுக்குவார், யதார்த்தத்தை புரிஞ்சுக்குவார். நம்ம காதலிச்சோம், ஆனால் கே ஆர் விஜயா வந்து நம்மளை காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்றவாரு. இந்த சமயத்தில் முத்துராமன் வந்து சொத்துக்காக போவார். இதுக்கு நடுவில் இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் வரும். நண்பர் வி கோபாலகிருஷ்ணன் இறந்துருவார். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் இறந்துருவார், வி எஸ் ராகவனும் இறந்துருவார். கே ஆர் விஜயாவை ஒரு தங்கையாக நினச்சி ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு வேற ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் இதுக்கு மத்தியிலேயே இந்த ஊர் தான் எல்லாமே பேசுமே, ஊர் ஓராயிரம் பேசுமே, அந்த இடத்துல எல்லாரும் வந்து சிவாஜிக்கும் கே ஆர் விஜய்க்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்குங்கிற மாதிரிலாம் பேச, அங்கேருந்து சொத்து கிடச்சிருக்கிற சந்தோஷத்தில் வந்திருக்கிற முத்துராமன் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு சிவாஜி மேலேயும் கோவப்பட்டு கே ஆர் விஜய் மேலேயும் கோவப்பட்டு அவர் பாட்டுக்கு திரும்ப ஊருக்கே போயிட, கடைசியில் கே ஆர் விஜயாவை கூட்டிக்கிட்டு நியாயம் கேட்கறதுக்காக சிவாஜி சார் அங்கே போக, ரெண்டு பேருக்கும் நடக்கிற கலையபரங்களில் பிரச்சனைகளில் வந்து ஒரு கட்டமாக சிவாஜி சாருடைய இதுக்கு வந்து கே ஆர் விஜயாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் ஏற்றுக்க, ஆனால் கே ஆர் விஜயாவை ஏற்றுக்கிட்டாலும் கூட நொய்யு நொய்யு நொய்யுன்னு சந்தேக டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்துவார் முத்துராமன். அதை எல்லாத்தையும் தாங்க முடியாமல் தவிச்சு கதறுவாங்க கே ஆர் விஜயா. இதையெல்லாம் ஒரு கட்டத்தில் தெரியும் போது, என்னடா நீனு என்னைய போய் சந்தேகப்படுறியாடா நீனுன்னு கேட்க, அப்போ நடக்கிற ஒரு துப்பாக்கி சூடு, கிளைமாக்ஸ் கலேபரம், நெஞ்சிருக்கும் வரை அந்த தம்பதிக்கு மட்டும் இல்லை நமக்கும் கூட நினைவிலே இருப்பார் சிவாஜிங்கிற அந்த ரகுங்கிற அந்த கதாபாத்திரம் அப்படின்னு படத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். நெஞ்சம் மறப்பதில் எப்படி ஒரு நமக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ, நெஞ்சில் ஒரு ஆலயம் நமக்குள்ளார எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ, ஏன் அவ்வளவு கலகலன்னு காமெடியில அதகலம் பண்ணியிருக்கிற ஊட்டி வரை உறவும் காதலிக்க நேரமில்லை திரைப்படமும் நமக்குள்ளார எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ, அந்த அளவுக்கு இது நெஞ்சிருக்கும் வரை எந்த அளவுக்கு நமக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மேக்கப்பே இருக்காது, கருப்பா இருப்பார் சிவாஜி சார். இன்னும் சொல்லப்போனா கருப்பு மையே தடவி இருப்பாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இருப்பாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு பாட்டு, அதை இன்னி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சுங்க அந்த மாதிரி யாருமே படமாக்குனதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் என்னென்னமோ தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு, கேமரா அது இதுன்ட்டுலாம். அந்த மாதிரிலாம் ஒரு தொழில், அந்த தொழில்நுட்பமே இல்லாத காலத்துல அப்படிலாம் பண்ண முடியாது. நெஞ்சிருக்கும் எங்களுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்க, ரோட்ல அப்படியே நடந்துட்டே வருவாங்க சிவாஜி, முத்துராமன், வி கோபாலகிருஷ்ணன் வருவாங்க. அந்த பாட்டுல அவ்வளவு ஸ்டைலுங்க சிவாஜி. இந்த உலகத்திலேயே ஸ்டைல் மண்ணா யாருறானாக்க தலைவன் தான், நடிகர் திலகன் தான். அப்படி அந்த ஸ்டைல அப்படி பேண்ட் ஷர்ட்டு ஒரு இன் பண்ணிக்கிட்டு அப்படி அப்படி கையை வச்சுட்டு அப்படி நடந்து வர்றது, ஒரு ஸ்டெப்பை போடுறது, அப்படி டான்ஸ் மூமெண்ட், அப்புறம் நடந்து வர்றது, திரும்ப டான்ஸ். சென்னை மெரினாவிலையும் மவுண்ட் ரோடுலையுமா அந்த பாட்டை ஸ்ரீதர் சார் படமே இருப்பாரு. மெரினா மேல ஸ்ரீதர் சாருக்கு அப்படி ஒரு காதல் உண்டுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு படத்துலையும் மெரினா கண்டிப்பா வந்துடும். அப்படி காம்பாரு, கேமரா அப்படியே போயிட்டே இருக்கும், கேமரா அப்படியே போயிட்டே இருக்கும். சிவாஜி சார் மூணு பேரும் அப்படியே ஆடிட்டே வருவாங்க, பாடிட்டே வருவாங்க. இந்த அந்த பாட்டை தயவு செஞ்சு பாருங்களேன். அதே போல முத்துக்கள கொண்கள் இந்த இருட்டில் எடுத்திருக்கிற அந்த பாட்டையும் ஒரு தடவை பாருங்க.